விநாயகனே வினை தீர்ப்பவனே.
இன்னைக்கு neeya naana என்ன விஷயத்தை பேச போகுது அப்படின்னா,
திருமணத்திற்கு முன்பு பல பெண்களுடன் பல ஓட்டல்களில் உல்லாசமாக இருந்திருக்கலாம். இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது.
கல்யாண விருந்துல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது.
இந்த சோறு கறி குழம்புக்கு மட்டும், இன்னும் குடல் குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
சில கதைகள்லாம் கேட்கறப்ப இவ்வளவு வெரைட்டி தான் வைக்க முடியும்.
பர்கர் இருக்கா? பிஸா இல்லைங்க. சிக்காங்கொக்கா டக்கிலோ இல்லைங்க. ஸ்பிரிங் ரோல் இல்லைங்க. இல்ல
அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்க்குறோம். சோஷியல் மீடியால பார்க்குறோம், நம்ம கேள்விப்படுறோம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன.
அப்ப கல்யாண விருந்து அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக செய்யப்படுகிறது.
சுபலட்சுமி எடுத்துக் கொள்ளுங்கள். திருமணத்திற்கு முன்பு சில வாலிபர்களுடன் ஆற்றங்கரை ஓரத்திலேயோ அல்லது செடி கொடிகளின் மறைவிலேயோ அரசல் புரசலாக சில கசமுசாக்களில் ஈடுபட்டிருக்கிறார்.
உங்களுடைய மாபெரும் விருந்து என்ன? அதை டீடைல் பண்ண முடியுமா ஷார்ட்டா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா? என் கல்யாணத்துக்கு 100 ஐட்டம்ஸ் போட்டிருந்தோம்.
100 ஐட்டம்?
ஆமாங்க.
லாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
சைவத்திலே veg mutton biryani, veg prawns மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வெஜ்லேயே பண்ணோம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஒரு சூப்பர் 3 டிஷ் சொல்லுங்க இந்த 100ல.
ஐஸ்கிரீம் வேணுமா? இல்ல இல்ல பரவாயில்ல, நோ thanks.
ஒரு மாறாப்பு ஃபங்க்ஷன். இது வந்து தாய் மாமனோட மொத சீரு. என்னோட நேட்டிவோட ஸ்பெஷல் ஜோளத ரொட்டின்னு.
அவங்க வந்து நார்த் இந்தியனு, ஸோ எல்லாருக்குமே எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லா மெனுவும் போட்டுருக்கோம்.
எந்த கோயில்ல என்ன கிழமை என்ன பிரசாதம் கிடைக்கும்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸே போட்டு வச்சிருக்கேன்.
ஆளாளுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிட்டுக்கட்டும் அந்த மாதிரி.
அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு
டேஸ்ட் அதான் I like இது பொடி தோசை.
139 டோட்டலாக 4 ஃபங்க்ஷனுக்கும் 234 ஐட்டம்ஸ்.
Stop sir. பொதுவாக இந்த மாதிரி விசேஷத்துக்கு வந்தா நான் அதிகமா சாப்பிட மாட்டேன், ரொம்ப கூச்ச சுபாவம். என் சிஷி என்ன மோசம், பல்லுல பச்சை தண்ணி கூட படாதுங்க.
அதில் 120 வெரைட்டிஸ் போட்டோம் ரிசப்ஷனுக்கு. ஓ, அது எப்படி பிரித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பொண்ணோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு பண்ணோம், 40 ஐட்டம்ஸ் பண்ணோம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவிட.
பொண்ணோட பேர் வந்து அனன்யா.
பாம்பன் பாலத்தை கெட்டது.
அதனால 4 லெட்டர்ஸ் எல்லா ஐட்டம்ஸ். பிரியாணினா 4 வகையான.
டிஃப்ரெண்டான ஐட்டம்னா கொட்டாங்குச்சி இட்லி போட்டிருந்தோங்க சார்.
கொட்டாங்குச்சி இட்லி.
ஒரு நல்ல டேஸ்ட் வருதுங்க சார்.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
காசி அல்வா திருநெல்வேலியில இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து சொல்லி செஞ்சாங்க சார்.
ஐயோ,
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
திரிவேணின்னு ஒரு ஜூஸ்.
என்ன திரிவேணி ஜூஸ்னா?
த்ரீங்கிறது வந்து திரிவேணி.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
கருப்பு கவுனி இடியாப்பம்னு சொல்ல வேண்டியதானே?
நூடுல்ஸ் சொன்னாதான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய்,
இளநி இட்லினா இளநியோட டேஸ்ட் இட்லியில வருமானம் அவர் கேக்குறார்.
குழப்பத்தை புழுத்த வேலைகளா? மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே.
அந்த வாழை இலைய சாப்பிட்டு எவ்வளவு நிறையுமோ பார்த்து நிறையிறது ஒரு மனசு.
ஏற்கனவே 2 நிமிஷத்துல எல்லாம் கொண்டு வர நீ வாங்கிட்டு வந்த. 3 பேர் சாப்பிட்டு இருக்காங்க ஏற்கனவே. இன்னும் 2 பேர் நிக்கிறான் ஹோட்டல் வாசல்ல. இந்த மூதேவி எப்ப சாப்பிட்டு இந்த இலையை எடுத்துட்டு போறது?
6 வெரைட்டிஸ் 7 வெரைட்டிஸ் ஒரே ஸ்டார்டர் ஐட்டத்துலயோ ஒரு மெயின் டிஷ்லயோ போடுறதுனால அது வர்த்லெஸ்.
நீங்களா யாருடா? How do I tell you?
என்னென்ன டிஷ் வச்சிருக்காங்களோ அது அவ்வளத்தையும் இன்னொரு தடவை நான் போய் உட்கார்ந்து சாப்பிடுவேன்.
அண்ணே, அவன் தான் கேக்குறான், எடுத்து கொடுங்க. என்ன தம்பி நீ பேசுறது? கறி குழம்புக்கு 3 தடவை, சாம்பாருக்கு 3 தடவை, மோருக்கு 5 தடவை, மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வயித்து இருக்கு. வாயை திறந்தா காக்கா ஒத்து.
ஃபுட்டு கண்ணால பார்த்துட்டா இந்த மைண்ட் செட் மாறிடும்.
கல்யாண நேரத்துல அவங்க எல்லாம் கூப்பிட்டு நல்ல
பெருசா செய்ய வேண்டிய.
ஏய், இனிமே யாரையும் கூப்பிட கூடாது.
மூக்க என்ன சின்ன பண்ண வராரு.
அவ்வளோ இருக்கு. ஆனா பாரு, சாப்பாடு போட்டானா பாரு, கப்பி பைய.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து 4 சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
உங்களுக்கு ஒரு நாள் நல்ல விருந்துக்கு தான் கூப்பிடுவேன். நீங்க கல்யாண வீட்டுக்கு போனா சாப்பிடணும்.
ஏயா, இதுங்கெல்லாம் வந்ததா வாச்சுதான் கைட்டு விடுறதை விட்டுட்டு கூடவே வச்சுக்கிட்டு கூட கூடயே ஆக்கி போடுறியே பாரு. ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ கொட்டிக்குது.
ஒன்னதான் சொல்லுது, விட்ட மாட்டியா? அப்போ